வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் சங்கபி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சுதந்திர தின விழாவை முன்னிட்டு விசேட போக்குவரத்து திட்டம், 1000க்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் கடமையில். நாட்டு மக்களிடம் ஒவ்வொரு ரூபாவாக வாங்கிய மஹிந்தவிற்கு வீடு கட்டி கொடுப்போம் ரோஹித சூளுரை. நாட்டில் உப்புக்கு பற்றாக்குறை, அதிகரிக்கவுள்ள விலை. இலங்கையின் துறைமுக விமான சேவை அபிவிருத்திக்கு ஐக்கிய ராச்சியம் முதலீடு. தேர்தல் ஆணைக்குழுவில் தொழில் வெற்றிடங்கள், வாட்ஸ்அப் ஊடாக போலி தகவல்கள். மட்டு மாநகர சபையில் ஆரம்பமான கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம். டிரம்பின் தீர்மானத்தால் இலங்கையின் அரசார் பெற்ற 1000க்கும் மேற்பட்ட தொழில்கள் ஆபத்தில். அரச வைத்தியசாலைகளில் வெளிநோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. 24 மணி நேரத்திற்கு காற்றின் தரத்தில் ஏற்படவுள்ள மாற்றம். அதீத போதையால் யாழில் பறிபோன இளைஞனின் உயிர்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். 77வது சுதந்திர தின விழா நாளை காலை சுதந்திர சதுக்கம் மற்றும் சுதந்திர பிரதேசத்தை மையமாக கொண்டு நடைபெறவுள்ளன. இந்த நிலையில் நாளை பாதுகாப்புக்காக 1000த்திற்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
இன்று காலை நடைபெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க இதனை தெரிவித்தார். அதன்படி அங்கு வருகின்றவர்கள் பரிசோதிக்கப்பட்டு பின்னர் சுதந்திர விழாவிற்கு அனுப்பப்படுவார்கள். சுதந்திர தின விழாவில் ஏராளமானோர் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக கூறினார். நாளை விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். அனைத்து அழைப்பாளர்களும் காலை 7 மணிக்கு முன்னதாக உரிய இடங்களுக்கு சென்று தங்களது இருக்கைகளில் அமருமாறு கேட்டுக் கொள்ளப்படுவதாக வீதி பாதுகாப்பு பிரிவிற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக்க கபுகொட தெரிவித்தார். இதற்கிடையில் சுதந்திர விழாவை காண வருகின்ற பொதுமக்கள் பௌத்தலோக மாவத்தை வழியாக வந்து பின்னர் ரூபவாகினி வளாகத்திற்கருகில் சோதனை செய்யப்பட்டு ஆசனங்களுக்கு அனுப்பப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை வீட்டிலிருந்து வெளியில் அனுப்பினால் நாட்டு மக்களிடம் ஒவ்வொரு ரூபாவாக வாங்கியேனும் நாங்கள் அவருக்கு வீடு ஒன்றினை கட்டிக் கொடுப்போம் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் மஹிந்த ராஜபக்ச விஜயராமர் உள்ள இல்லத்திற்கு சென்று திரும்பும்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், தான் மஹிந்தவின் நலன் விசாரிக்க வந்ததாகவும் மஹிந்த ராஜபக்ஷ என்பது ஒரு பெயரல்ல ஒரு நாமம் என்றும் குறிப்பிட்டார். அத்துடன் நாம் அச்சமடைய தேவையில்லை, குற்றம் இழைத்திருந்தால் தண்டனை வழங்குவதற்கான உரிமையுண்டு, ஆனால் அரசியல் குரோதங்களுடன் எதிர்த்தரப்பினரை நடத்திய அரசாங்கத்தின் ஆயுட்காலம் குறைவானது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஏதோ ஒரு வகையில் மஹிந்த ராஜபக்சவிடம் அரசியல் ரீதியில் பழிவாங்க முயற்சிக்கும் போது அதனை அரசியல் அநாகரிகமாகவே நான் பார்க்கின்றேன் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
மார்ச் மாதத்தில் உப்பு அறுவடை தொடங்குவதனால் சந்தையில் உப்பு பற்றாக்குறை ஏற்படாது என ஹம்பாந்தோட்டை உப்பு நிறுவனத்தின் தலைவர் DK Nandana தெரிவித்துள்ளார்.
மழைப்பொழிவு குறைந்து வருவதால் உப்பு உற்பத்தி தற்போது வழக்கம் போல் நடைபெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். மேலும் இந்தியாவிலிருந்து உப்பு இறக்குமதி செய்வதற்கான அதிக செலவு காரணமாக 400 கிராம் உப்பு பேக்கெட் 120 ரூபாய் வரையும், 1 கிலோகிராம் துகளுப்பு பேக்கெட் 180 ரூபாய் வரையும் விலை அதிகரிக்கும் என்று அவர் தெரிவித்தார்.
இலங்கையின் துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்களில் முதலீடு செய்ய ஐக்கிய அரபு ராச்சியம் இணக்கம் தெரிவித்துள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
அமைச்சர் பிமல் ரட்நாயக்க மற்றும் இலங்கைக்கான ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் தூதுவர் காலித் அல்மீரி ஆகியோருக்கு இடையேயான சிறப்பு சந்திப்பை தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. விமான நிலைய முனையத்தின் மேம்பாட்டிலும் ஐக்கிய அரபு ராச்சியம் முதலீடு செய்கின்றது என்பதை தூதுவர் உறுதிப்படுத்தினார். மேலும் ஜனாதிபதி anurakumaradissanayake இந்த மாத இறுதியில் ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளவுள்ளதாகவும் அமைச்சு மேலும் உறுதிப்படுத்தியுள்ளது.
தேர்தல் ஆணைக்குழுவில் தொழில் வெற்றிடங்கள் காணப்படுவதாக வாட்ஸ்அப் ஊடாக போலி தகவல்கள் பகிரப்படுவதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
அவ்வாறு தொழில் வாய்ப்பை வழங்குதல், வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அறிவிப்புகள் விடுக்கப்படவில்லை என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMLA Ratnayake கூறினார். போலி தகவல்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக போலீஸ் கணனி குற்றத்தடுப்பு பிரிவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். தேர்தல் ஆணைக்குழுவில் தொழில் வெற்றிடங்கள் காணப்படுவதாக குறிப்பிட்டு பரவப்படுகின்ற லிங்குகளுக்குள் பிரவேசிக்கவோ அவற்றை பகிரவோ வேண்டாம் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளார்.
திருகோணமலை வீரநகர் பகுதியிலுள்ள பொதுமக்கள் குடியிருப்பு பிரதேசத்தை கடலரிப்பிலிருந்து பாதுகாப்பதற்கு கல்வேலி நிர்மாணிக்கும் பணி இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டது.
இதனை வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திர ஆரம்பித்து வைத்தார். பொதுமக்களின் குடியிருப்பு பகுதியை மையமாக கொண்டு இந்த கல்வேலி 100 மீட்டர் நீளத்திலும் 2 மீட்டர் அகலத்திலும் அமைக்கப்பட உள்ளது. இந்த நிகழ்வில் பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திர கருத்து தெரிவிக்கையில், நீண்ட காலமாக மக்களின் தேவையாக இருந்த இந்த பிரதேச மக்களின் குடியிருப்புகளை பாதுகாப்பதற்கு புதிய அரசாங்கத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதற்காக ரூபாய் 6.47 மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். கல்வேலி அமைக்கின்ற இந்த திட்டத்தை மக்கள் தொடர்ச்சியாக கண்காணிக்க வேண்டும். புதிய அரசாங்கத்தின் கீழ் கொந்தாரத்து வேலைகளுக்கு கமிஷன் எடுக்கும் கலாச்சாரம் ஒழிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் மக்களின் வரிப்பணம் 100% அவர்களுக்கே போய் சேரக்கூடிய புதிய கலாச்சாரத்தை உருவாக்கி இருக்கின்றோம் என்றும் தெரிவித்தார்.
மட்டக்களப்பு மாநகர சபையினை குப்பை கூளங்கள், லஞ்ச ஊழல்களற்ற தூய்மையான மாநகர சபையாக மாற்றும் வகையிலான விசேட வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
இதன் ஆரம்ப நிகழ்வு மட்டக்களப்பு மாநகர சபையின் ஆணையர் என் தனஞ்சியன் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது நீங்கள் லஞ்சம், ஊழல், தரகு பணம் பெறாத அலுவலக வளாகத்திற்குள் நுழைகின்றீர்கள், சட்ட ரீதியற்ற பணப்பரிமாற்றம் தடை செய்யப்படுகின்றது, லஞ்சம் வாங்குவதும் குற்றம், கொடுப்பதும் குற்றம் போன்ற வாசகங்கள் பொறிக்கப்பட்ட முறைப்பாட்டு இலக்கம் கொண்ட பதாகை திறந்து வைக்கப்பட்டதுடன் ஆங்கில மொழி பதாகை நடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாநகர சபையின் சேவைகளை அறிந்து கொள்ளவும் அதன் சேவைகளை பெற்றுக்கொள்ளவும் மாநகரம் தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்ளும் வகையில் உருவாக்கப்பட்ட இணையதளம் இதன்போது அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. அத்துடன் பொதுமக்கள் கழிவுகளை வீதிகளில் எறிவதை தடுக்கும் வகையிலேயே அவ்வாறானவர்கள் கண்டுபிடிப்பதற்காக மொபைல் சிசிடிவி கேமரா பொருத்துகின்ற செயற்பாட்டிற்கமைவாக திருகோணமலை வீதியில் சத்திரக்கொண்டானில் பொருத்தப்பட்டு ஆரம்பித்து வைக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க நிறுவனம் வெளிநாடுகளுக்கு வழங்கும் நிதியை முடக்க தீர்மானித்திருப்பது இலங்கையின் அரசு சாரா நிறுவனங்களை நெருக்கடிக்குள் ஆழ்த்தியுள்ளது. அமெரிக்காவின் இந்த முடிவு காரணமாக இலங்கையில் 1000த்திற்கும் மேற்பட்டோரின் வேலைகள் ஆபத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. மனித உரிமைகள், நல்லாட்சி, பெண்கள் மற்றும் LGBTQ உரிமைகள் ஆகியவற்றில் பணிபுரியும் இலங்கையின் கணிசமான எண்ணிக்கையிலான அரசு சாரா நிறுவனங்கள் United State Agency for International Development ஆதரவுடன் செயற்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அமெரிக்க நிதி நிறுத்தத்தை தொடர்ந்து அவ்வாறான பல நிறுவனங்கள் தங்கள் திட்டங்களை தக்க வைத்துக் கொள்ள போராடி வருகின்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நடவடிக்கை சர்வதேச மேம்பாட்டு திட்டங்களை விட உள்நாட்டு செலவினங்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் அமெரிக்காவின் முதல் விதி என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பல்வேறு காரணங்களுக்காக துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகும் சிறுவர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் சட்டத்தரணிகளின் சேவையை தானாக முன்வந்து பெற்றுக்கொள்ளும் வகையில் சட்டத்தரணிகள் குழு ஒன்றை அமைக்க தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜராவதன் மூலம் கடமைகளுக்கு இடையிலான மோதல்களை தடுக்க இது எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அனைத்து தொழில் செலவுகள் மற்றும் போக்குவரத்து செலவுகள் அந்த சட்டத்தரணிகளால் ஏற்கப்படுவதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. 10 ஆண்டுகளுக்கும் மேலான தொழில்முறை அனுபவம் மற்றும் நீதவான் நீதிமன்றம் அல்லது உயர் நீதிமன்ற வழக்குகளில் அனுபவம் உள்ள வழக்கறிஞர்கள் இந்த குழுவில் பணியமர்த்தப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டில் வெளிநாட்டு தத்தெடுப்புகளை 100ஆக கட்டுப்படுத்தும் வர்த்தமானி ஒன்று அண்மையில் வெளியிடப்பட்டுள்ளது. மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் 2025ஆம் ஆண்டுக்கான குழந்தைகள் தத்தெடுப்பு கட்டளை சட்டத்தின் கீழ் வெளிநாட்டு விண்ணப்பதாரர்களுக்கான தத்தெடுப்பு உத்தரவுகளின் எண்ணிக்கையை 100ஆக கட்டுப்படுத்தும் அதிவிசேட வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இந்த திட்டம் இலங்கையில் உள்ள குழந்தைகளை தத்தெடுக்க விரும்பும் வெளிநாட்டு நபர்களுக்கு பொருந்துகிறது. இலங்கை குழந்தைகளை தத்தெடுக்க விரும்பும் வெளிநாட்டு விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களை நன்னடத்தை மற்றும் குழந்தை பராமரிப்பு சேவைகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கின்றனர்.
விண்ணப்பதாரர்கள் ஒவ்வொருவரும் 25 வயதுக்கு மேற்பட்டவர்களாகவும் விண்ணப்பம் செய்யப்படும் குழந்தையை விட 21 வயதுக்கு குறையாமல் இருக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் அத்தகைய உச்சவரம்பு குறித்து அறிவிக்கப்படும். இந்த நிலையிலேயே இந்த ஆண்டுக்கான வர்த்தமானி அறிவிப்பும் அண்மையில் வெளியாகியுள்ளது.
நாட்டில் உள்ள அரசு வைத்தியசாலைகளில் உள்ள வெளிநோயாளர் பிரிவுகளுக்கு ஆண்டுதோறும் சுமார் 58 மில்லியன் மக்கள் வருகை தருவதாக சமூக மருத்துவ நிபுணர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது.
சுமார் 3 மில்லியன் மக்கள் அரசு வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெறுவதாகவும் சுமார் 7 மில்லியன் மக்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் சங்கத்தின் தலைவர் சிறப்பு மருத்துவர் கபில ஜெயரத்ன குறிப்பிட்டார். இலங்கையில் தற்போது பெண்களின் ஆயுட்காலம் சுமார் 80 ஆண்டுகளாகவும் ஆண்களின் ஆயுட்காலம் 73 ஆண்டுகளாகவும் உள்ளதாகவும் முதியவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
கராப்பட்டிய வைத்தியசாலையில் உள்ள ஆஞ்சியோகிராம் இயந்திரம் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக சேவையில் இல்லாமல் இருப்பதால் இதய நோயாளிகள் மிகவும் ஆபத்தான நோயறிதல் நடைமுறைகளுக்கு ஆளாகியுள்ளதாக தெரிய வருகிறது.
இப்பிரச்சினை காரணமாக அத்தியாவசிய பரிசோதனை தேவைப்படுகின்ற நோயாளிகள் அடுத்த ஆண்டு பரிசோதனையை மேற்கொள்ளும்படியாக நீண்ட தாமதங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு உள்ளாகியுள்ளனர். ஏற்கனவே திகதிகளை பெற்றவர்கள் செயலிழப்பு காரணமாக பரிசோதனையை மேற்கொள்ள முடியாமல் உள்ளனர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சேவையை தனியார் வைத்தியசாலையில் அணுக அதிக செலவுகள் தேவைப்படுவதனால் நோயாளிகளின் குடும்பத்தினர் இயந்திரத்தை விரைவாக சரி செய்ய வைத்தியசாலை அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை மற்றும் அதற்கு அப்பால் உள்ள மக்களும் கராப்பிட்டிய வைத்தியசாலையை அணுகுவதுடன் அங்கு செயற்படும் என்ஜியோகிராம் இயந்திரம் இன்மையினால் பெருமளவிலான நபர்கள் ஆபத்தில் உள்ளனர். குழாய் எரிந்ததனால் இயந்திரம் செயற்படாமல் நின்றதாக வைத்தியசாலை இயக்குநர் வைத்தியர் SDUM Ranga தெரிவித்தார். மாற்று பாகம் அமைக்க ஏற்கனவே உத்தரவிடப்பட்டுள்ளது. விரைவில் பழுது நீக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
நாட்டின் பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரக்குறியீடு எதிர்வரும் 24 மணி நேரத்திற்கு மிதமான நிலையில் காணப்படும் என கணிக்கப்பட்டுள்ளது.
தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றாடல் கற்கைகள் மற்றும் சேவைகள் பிரிவு மற்றும் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன புகை பரீட்சை நம்பிக்கை நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் நுவரெலியா நகரில் காற்றின் தரம் ஆரோக்கியமான நிலையில் காணப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் நேற்றைய தினம் பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரம் மிதமான நிலையை பதிவு செய்துள்ளதாகவும் குறிப்பாக கொழும்பு 7, குருநாகல், வவுனியா, கண்டி, கேகாலை, நுவரெலியா, எம்பிலிப்பட்டிய, களுத்துறை மற்றும் மொனராகலை ஆகிய பகுதிகளில் சீரான நிலையிலும் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாடு முழுவதும் உள்ள பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தர குறியீடு அடுத்த 24 மணி நேரத்திற்குள் ஒரு நல்ல நிலைக்கு மேம்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
போலி ஆவணங்களை தயாரித்து 70 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 5 வாகனங்களை விற்பனை செய்த மகிழுந்து விற்பனையாளரான களவாணி போல்கொட்டுவை கடா என்பவர் வலானை மத்திய ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வலானி மத்திய ஊழல் தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது குறித்த வாகனங்கள் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மீட்கப்பட்ட 5 வாகனங்களும் 3 இடங்களில் கவனமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. வாகனங்களின் உரிமையாளர் கைது செய்யப்பட்ட போது ஏற்பட்ட திடீர் சுகையினம் காரணமாக சந்தேக நபர் ரத்தினபுரி ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
யாழில் அதீத போதை காரணமாக சுகையினமுற்ற இளைஞர் ஒருவர் நேற்று ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்துள்ளார்.
திடீரென சுகையினமுற்ற நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இளைஞன் உயிரிழந்தார். உயிரிழந்த இளைஞன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்து 29 வயதுடையவர் ஆவார். இளைஞனின் உடற்கூற்று பரிசோதனையில் அதீத போதை காரணமாகவே உயிரிழப்பு ஏற்பட்டதாக கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் சிறு குற்றச் செயல்களில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் ஓரிரு நாட்களுக்கு முன்னரே விடுவிக்கப்பட்டவர் ஆவார். சிறையிலிருந்து வெளியே வந்த பின்னர் நண்பர்களுடன் இணைந்து போதையை நுகர்ந்த நிலையிலேயே அதீத போதை காரணமாக சுகையினம் அடைந்ததாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் யாழ் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ள நிலையில் உயிரிழந்த இளைஞனுடன் சம்பவ தினத்தன்று போதையை நுகர்ந்த ஏனையவர்கள் தொடர்பிலும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
கொழும்பில் மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 10 இளைஞர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
தெஹிவளையிலிருந்து வெள்ளவத்தை வரை கரியூர் வீதியில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும் வகையில் மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் ஈடுபட்டவர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது பந்தயத்திற்காக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் 10 மோட்டார் சைக்கிள்களும் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைதானவர்கள் மொரட்டுவை, ரத்மலானை, கல்கிசை, தெஹிவளை மற்றும் பொரலஸ்கமுவ ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 18 முதல் 25 வயதுகளுக்கு இடைப்பட்டவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைதான 10 பேரையும் இன்றைய தினம் கல்கிசை நீதவான் நீதிமன்றில் பிரசன்னப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால ரத்னசேகர நேற்றைய தினம் திருகோணமலை மாவட்ட கந்தளாய் பிரதேச சபைக்கு கண்காணிப்பு விஜயத்தை மேற்கொண்டார்.
இவ்விஜயத்தில் பிரதேச சபையில் நிலவும் பிரச்சினைகள், தேவைப்பாடுகள் குறித்து பிரதேச சபையின் செயலாளர், உத்தியோகத்தர்கள் மற்றும் ஊழியர்களுடன் கேட்டறிந்து கொண்டார். மேலும் பிரதேச சபைக்கு கிடைக்கக்கூடிய வளங்களை திறமையாகவும் திறம்படவும் பயன்படுத்த கிழக்கு ஆளுநரால் அறிவுறுத்தலும் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. இதேவேளை நேற்றைய தினம் திருகோணமலை மாவட்டத்தின் சேருநுவர பிரதேச வைத்தியசாலைக்கு ஒரு குறுகிய கண்காணிப்பு விஜயத்தை கிழக்கு மாகாண ஆளுநர் மேற்கொண்டார். இந்த விஜயத்தில் வைத்தியசாலையில் நிலவும் பிரச்சினைகள் குறித்து வைத்தியர்கள் மற்றும் ஊழியர்களுடன் கலந்துரையாடல்களும் நடத்தப்பட்டன.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.